நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில யாருங்க, யார் இணைந்திருக்காங்க, என்ன பேச போறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நிச்சயமா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில யாருன்னு கேட்டீங்கன்னா, திருச்சியை சேர்ந்த நாப்கின் பிஸ்னஸ்ல ஒரு நல்ல லெவல்ல பண்ணிட்டு இருக்கக்கூடிய லலிதா மேம் அவர்கள் தான் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஸோ வாங்க, அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மிஸ் பண்ணாம கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம் மேம், நான் திருச்சியிலேருந்து லலிதா பேசுகிறேன். சுய உதவிக்குழு மூலமாக நாங்கள் இந்த நாப்கின், சானிட்டரி நாப்கின்கிற நாங்கள் ரெடி சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்து ஏழு மக்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க.
ஓகே மேம், உங்களுடைய இத்தனை வருஷ பயணம் அப்படின்றது எப்படி இருக்கு? மொத்தமாக எத்தனை வருஷமா இந்த நாப்கின் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தோம். இப்போ ஆறு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஓரளவு ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்கு ma'am.
Okay ma'am, first first நம்மளும் ஏதாவது ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்திருக்கும்ல மேம். ஸோ அந்த பிளான் எப்படி உங்களுக்கு வந்துச்சு? அந்த பிளான் வந்ததுக்கப்புறம் நம்ம நாப்கின் பிஸ்னஸை செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
நான் ஆரம்பத்தில் வெளியில ஒரு இடத்துல வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அது போயிட்டு வந்து பிள்ளைகளை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. வீட்டில இருந்து பார்க்குற மாதிரி இல்லை. அதனால நம்மளே ஒரு தொழில் செய்யலாங்கிற ஒரு ஐடியா எனக்கு எனக்கு ஏற்பட்டுச்சு. அதன் மூலமா இப்போ அப்போதான் எங்க தம்பி சொன்னாப்புல, நான் வந்து ஏம்மா நான் டாக்டருக்கு படிக்கிறேன், இதுக்கு இதுவை ஈக்குவலா ஏதாச்சும் செய்ய முடியுமா என்னன்னு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கன்னு எங்க பையன் சொன்னாப்புல. இதான் லாஸ்ட் இயர் என் பையன் படிக்கிறாப்புல, லாஸ்ட் இயர் முடிக்க போறாப்புல டாக்டருக்கு. அதனால சரி அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா மூலமா இதை நாங்கள் ஆரம்பிச்சோம்.
அதாவது ஏதாவது நம்ம வீட்டில இருந்தே பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணப்போ நம்ம பசங்களுக்கும் சார்ந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போது இந்த நாப்கின் எல்லாமே நீங்கள் ஹெர்பலான முறையில் ப்ரிப்பேர் பண்ணி விற்பனை பண்ணுறீங்களா மேம்?
ஹெர்பல் நாப்கினும் செய்கிறோம் மேம். அதே மாதிரி இது டெலிவரிக்கு தேவையான இண்டிவிஜுவலாக டெலிவரிக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சாதாரண தையல் மிஷின் போட்டு தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சரி இதை கொஞ்சம் டெவலப் பண்ணலாங்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து மகளிர் திட்டத்துக்கு மூலமாக கொஞ்சம் ஹெல்ப் கேட்டோம். அவங்க வந்து எம்எஸ்எம்இங்கிற இதில் வந்து ஒரு லோன் போட்டு நீங்கள் செய்யுங்க, மாரி எங்களுக்கு ஐடியா குடுத்தாங்க.
இப்போ வந்து ஹெர்பல் நாப்கினும் பண்ணுறீங்க, மற்ற டெலிவரிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இதுக்கான மூலப்பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன மூலப்பொருள் பயன்படுத்துகிறீங்க, எங்கேருந்து உங்களுக்கு இதெல்லாமே கிடைக்குது?
இதோட மூலப்பொருள் எல்லாமே நெட்ல தான் ஆராய்ச்சி ப சர்ச் பண்ணோம். சர்ச் பண்ணி பார்த்ததுல எங்களுக்கு நார்த்லேருந்து தான் எல்லாமே கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு மகளிர் திட்டத்திலையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மூலப்பொருள்லாம் கொஞ்சம் கிடைக்கும், நீங்க அங்க கேட்டு பாருங்கன்ட்டு. அவங்கள்ட்ட நாங்க அட்ரஸ் வாங்கி அதன் மூலமா போனோம். எல்லாமே நார்த்லேருந்து தான் வந்துகிட்டு இருக்குது. ஹெர்பல் நாப்கின்ங்கும்போது வந்து நாங்க ஒரு இது அந்த அக்குபஞ்சர் டாக்டரை போய் பார்த்தோம். அவர் சொன்னார் வந்து உங்களுக்கு வந்து ஹெர்ப ஹெர்பல் நாப்கின் தயாரிக்கிறீங்கன்னா வந்து அதில் வந்து மெட்டீரியல் வந்து கரெக்டான ப்ராப்பராக மூலிகைகள்லாம் நீங்கள் போட்டாதான் அதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இன்னும் சார் சொல்லவும் அவங்க அந்த சார் மூலமாக நாங்கள் எல்லா மூலப்பொருளும் வாங்கினோம்.
ஸோ இப்போ வந்து ஹெர்பலான முறையிலையும் நாப்கின் தயாரித்து நீங்கள் விற்பனை பண்ணிட்டுருக்கீங்க. இது எல்லாத்தையுமே ரீசெல்லிங்காக பண்ணிட்டுருக்கீங்களா அல்லது மொத்தமாக இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரியான பிளேஸ்க்கு மட்டும் கொடுத்துட்ருக்கீங்களா மேம்?
நாங்கள் மொத்தமாகவும் குடிக்கிறோம், லூஸ் இது மெட்டீரியல் லூஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மெடிக்கல்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே உள்ளூரில் ம மக்கள் பக்கத்துட்ட இருக்கவங்க எல்லாருமே வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நல்ல ரிசல்ட் சொல்கிறாங்க. அதில் போட்டிருக்க மூலிகைன்னு உங்களுக்கு எடுத்தோம்னா வந்து கடுக்காய் பவுட்ரு வந்து நீர்க்கட்டியை குறைக்கும், வேப்பலை வந்து கிருமி நாசினியை சரி பண்ணும், மஞ்சத்தூள் கஸ்தூரி மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினிக்கு, இது மாதிரி பல மூலிகைகள் அதில் கலந்து நாங்கள் போட்டிருக்கோம். டாக்டருக்கு டாக்டர் மூலமாக நாங்கள் கே ரிசர்ச் பண்ணி கேட்டு போட்டிருக்கிறோம்.
ஓகே மேம், எல்லாத்தையுமே வந்து டாக்டர்ஸ் மூலமாக கேட்டு தான் வந்து இந்த ஹெர்பல் நாப்கினும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இல்லையா? பொதுவாக நம்ம மற்ற நாப்கின்கள் யூஸ் பண்ணுறோம், பட் இந்த ஹெர்பல் நாப்கின் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ஹெர்பல் நாப்கினில் மட்டும் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு யூஸ் சொல்லுவீங்க?
ஹெர்பல் நாப்கின்றது ஃபுல் வந்து காட்டன்ல நாங்கள் தயாரிக்கிறதுனால உங்களுக்கு வந்து எரிச்சல் இருக்காது, இச்சிங் ப்ராப்ளம் இருக்காது, அரிப்புத்தன்மை இருக்காது, நீர்க்கட்டி வராது. அந்த இப்போ கடையில் வாங்குறது வந்து பிளாஸ்டிக் கலந்து உங்களுக்கு வருது. அதனால உங்களுக்கு ஏர் உள்ளார போகாம எரிச்சல் ஓவராகி கர்ப்பப்பயிரை வந்து உங்களுக்கு அந்த கிருமிலாம் வந்து போய் குழந்தை தரிக்கிறத க ச இது பண்ணாது. இதுனா உங்களுக்கு வந்து அந்த ஹெர்பல் போடுறதுனால உள்ளார அந்த வாயு நீராவி மூலமா போறதுனால அந்த ஹெர்பல் வந்து உங்களுக்கு குழந்தை நீர்க்கட்டியெல்லாம் சரி பண்ணி குழந்தைய தயா உற்பத்தி ஆகிறதுக்கு நல்ல வழிகாட்டுது.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஹெர்பல் நாப்கின் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு. இப்போ நார்மலாக வேறு ஒரு நாப்கின் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த நாப்கினுக்குமான வித்தியாசம் என்னென்னு கேட்டால் என்னென்னு சொல்லுவீங்க மேம்? ஏன்னா லாங் டைம் இருக்கணும், எனக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ ரெண்டு நாப்கின்ஸுக்குமான வித்தியாசம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
வித்தியாசங்க வந்து அது ஃபுல்லாவே பிளாஸ்டிக், உங்களுக்கு எரியும் தன்மை இருக்காது, மக்கும் தன்மை இருக்காது.
இதுல வந்து மக்கும் தன்மை, இது எரிச்சு விட்டோம்னா எரிஞ்சிரும். நார்மல் இது வந்து உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல எ எரிச்சல் கொடுக்கும், மக்காது, த மக்கும் தன்மை இருக்காது. நம்ம எரிச்சு விட்டோம்னாலும் எரியாம அப்படியே சுருண்டு போய் கிடக்கும். ஆனா இதுல வந்து எரிச்சிங்கன்னா சாம்பலா போயிடும். மக்கு மண்ணுல போட்டீங்கன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அது மக்கி போயிடும். இது பயோடிகிரேட் மூலமா நாங்க யூஸ் பண்றதுனால அது வந்து மக்கும் தன்மை அதிகரிக்கும், அதிகமா இருக்குது.
ஓகே மேம், இப்போ நீங்கள் நாப்கின் பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. பட் இதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றது ரொம்பவே சவாலான விஷயமா இருந்திருக்கும். பட் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ முதலீட்டில் இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க மேம்?
ஃபர்ஸ்ட் சாதாரணமா நான் ஒரு தையல் மிஷின்ற ஒரு ஐயாயிரம் ரூபாய் முதலீட்டை தான்ப்பா ஆரம்பிச்சோம். கொஞ்சம் மார்க்கெட்டிங் பிடிக்க கொஞ்சம் டைமிங் எடுத்துச்சு, ரொம்பவே டைமிங் எடுத்துச்சு. ஆனா ம மக்கள்கிட்ட வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கொண்டுட்டு போய் ரீச் பண்ணி நல்லது கெட்டதுகளை எடுத்து சொல்லி அவங்கள்ட்ட வந்து அது புரியும் த புரியுற அளவுக்கு இது இதை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும், எரியாது, நீர்க்கு அதாவது வந்து காலேஜு ஸ்கூலு நம்ம வீட்லயே ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் மற்ற இடத்துக்குலாம் நாங்கள் கொண்டுட்டு போய் கொடுத்தோம். இதில் வந்து நல்ல எஃபெக்ட் வருது, நல்ல ரிசல்ட் கொடுக்கவும் தான் நாங்கள் வெளியில மார்க்கெட்டிங்கே கொண்டுட்டு போனோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து அக்குபஞ்சர் டாக்டர் மூலமா இதை வெளியில நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க வரவங்கள்ட்ட கொண்டுட்டு போய், ஏன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் அங்கே வந்தாங்க. சார் என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதை யூஸ் பண்ணுங்க, இதை யூஸ் பண்ணி எங்களுக்கு ரிசல்ட்டை சொல்லுங்கன்னு சொல்லி அங்க வரவங்க எல்லா பேஷண்ட்டுகள்ட்டையும் இந்த நாங்க நாப்கினை மூலிகை நாப்கினை கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரவும் தான் இதை நாங்க வெளியிட்டதே.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து ஹெர்பல் நாப்கின்ல இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதுவும் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி பார்த்து பார்த்து கொடுக்கும்போது நிச்சயமாக அதில் நிறைய நன்மைகள் பெண்களுக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒரு தொழில் எடுத்து செய்கிறீங்க, பட் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே கிராஸ் பண்ணி தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ எப்படி உங்களுடைய பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்கு? ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி போயிட்டுருக்கு மேம்?
ம் நல்லா போயிட்டு இருக்குப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு வந்து மகளிர் திட்டம் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அதனால வந்து எங்களுக்கு எம்எஸ்எம்இ சர்டிபிகேட் வாங்கி மகளிர் திட்டத்துல போய் பதிவு பண்ணிட்டோம்னா மகளிர் திட்டமே நல்லா சப்போர்ட் பண்றாங்க. இது மார்க்கெட்டிங்க்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க, ஆர்டர் எடுத்து கொடுக்குறாங்க. நான் இப்ப பல பேர்த்துக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மகளிர் திட்டம் மூலமா ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி அவங்க ஒரு பதினஞ்சு பேர் பத்து பேர் குழுவா ஃபார்ம் பண்ணி எங்க யூனிட்டுக்கு அனுப்புறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நாங்க ஃப்ரீயா இது ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இங்க வந்து கத்துக்கணும்னு விருப்பப்பட்டு வரவங்களுக்கும் நாங்க நல்ல ரிசல்ட் நல்ல ஒரு ரெண்டு நாள் போதும் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு. நல்ல ட்ரைனிங் எடுத்தா அவங்களே வீட்டிலேயே தயாரிக்கலாம். ஒரு தையல் மிஷின் இருந்தா போதும், அவங்களே வீட்டிலேயே தயாரிக்கலாம். இதை ரொம்ப தொழிலா செய்யணும்னு நினைக்கும் போதுதான் மிஷினரி நமக்கு தேவைப்படும்.
கண்டிப்பாக மேம். இப்போ வந்து நீங்கள் ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்களுக்கும் சுய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அதை ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதை ரன் பண்ணலாம். பட் அதை மார்க்கெட்டிங் கொண்டுட்டு போகிறதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையான விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி இந்த நாப்கின்ஸ் எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க, எந்த மாதிரியான மெத்தட்ல எல்லாம் இதை நீங்கள் டெலிவரி பண்ணிட்டுருக்கீங்க?
மார்க்கெட் ஃபர்ஸ்ட் நாங்க நாங்களா தான்ப்பா ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்களை நேரடியா போய் நாங்களே பார்த்து ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட இதுல ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் இது ரீச் பண்ண வச்சோம். ஃபுல்லாவே மேக்சிமம் வந்து மார்க்கெட்டிங் வந்து நம்ம போ- அடுத்தவங்களை நம்பி போறதை விட நம்மளை நம்பி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுனோம்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேக்சிமம் வந்து இப்போ ஆன்லைன்ல நம்ம செய்யறோம், எல்லாமே பண்றோம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து ரேட்டு கூட இருக்குது, இது இவ்வளவு ரேட்டு கொடுத்து இது வாங்கணுமா, அஹ் இதுல உள்ள நன்மைகள் என்ன தீமைகள் என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இதுல வந்து நேரடியா நம்மள்ட்ட பேசுறவங்களுக்கு வந்து இதோட நன்மைகள் பிளஸ் மைனஸ் எடுத்து சொன்னோம்னா அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதை ஒன்னு ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்தாலும் நல்ல ரிசல்ட் கொடுக்குது, இவங்கள்ட்ட நல்ல அடிக்கடி வாங்கலாம்ங்கிற எய்ம் தாட் அவங்களுக்கு உருவாகும். அப்படிங்கும்போது அவங்க வந்து குழந்தைகளுக்கு, இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு மெயின் வந்து ஹெர்பல் நாப்கின் ரொம்ப அவசியம்.
நிச்சயமா மேம். ஸோ இப்போ வந்து மார்க்கெட்டிங்கை வந்து நம்ம தான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வெளியில் கொண்டுட்டு வரணும் இல்லையா? ஸோ எந்த ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இது நாப்கின் பிஸ்னஸ்னு கிடையாது, ஒரு ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே எடுத்த உடனே எனக்கு வந்து பெரிய அளவில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருந்துட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஆரம்பத்தில் உங்களுடைய தொழிலுக்கு வரவேற்பு அப்படின்றது எப்படி இருந்துச்சு?
எடுத்த உடனே அச்சீவ்மெண்ட் பண்றதுங்க ரொம்ப கஷ்டம்தான்ப்பா. எல்லா தொழில்லையுமே, இந்த தொழில்னு நான் சொல்லலை, எல்லா தொழிலையும் எடுத்த உடனே அச்சீவ்மெண்ட் பண்றது ரொம்ப கஷ்டம்தான். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நம்மளால செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நம்ம செஞ்சே ஆகணும். அப்ப வந்து மக்கள் வந்து நம்மளை நம்பி வாங்க வருவாங்க. அது வந்து ரொம்ப அவசியம். நம்ம எஃபோர்ட் எந்த அளவுக்கு போட்டுறோமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டோம்னா மக்கள் நம்மளை நம்புவாங்க. அதோடைய ரிசல்ட் நமக்கு நல்லாவே கிடைக்கும்.
நிச்சயமா மேம். ஸோ நம்மளுடைய உழைப்புக்கு நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ரிசல்ட் கிடைக்கும்னு இப்போ சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அதே நேரத்தில் இப்போது எந்த ஒரு பிஸ்னஸையுமே எந்த ஸ்ட்ரகிள்ஸு சவால் இல்லாமல் நம்மளால் செய்யவே முடியாது. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய நாப்கின் பிஸ்னஸில் நீங்கள் சந்தித்த ஒரு பெரிய சவால் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
நிறைய இதையெல்லாம் யா ஏன் எடுத்து செய்றீங்க, என்று நிறைய பேர் கேட்டிருக்காங்க எங்கள்கிட்ட. இதுல பஞ்சு இருக்குது, தூசி இருக்குது. நிறைய மக்கள் வந்து இது இங்க வந்து ஒர்க் பண்றதுக்கே வந்து யோசிக்கிறாங்க. இது இவ்வளோ வேலை இருக்குதா? ஓ, நாம வந்து வெளியில வந்து ஒரு ரூபாய், நா- நாலு ரூபாய், அஞ்சு ரூபாய்க்கு தான், பத்து ரூபாய்க்கு தான் நம்ம வாங்குறோம். ஆனா இங்க வந்து மக்கள் வந்து இவ்வளவு தூசி பறக்குது, இதெல்லாம் நம்ம செய்யணுமான்ட்டு வந்து மக்கள் ரொம்ப இங்க வந்து வேலை செய்யறதுக்கே யோசிப்பாங்க மக்கள். அவங்களுக்கு நம்ம புரிய வச்சு அவங்களையும் இந்த வே- வேலைக்குள்ளார இன்வால்வ் பண்ணி, இதுல இவ்வளவு நல்லது இருக்கு, நீங்க செய்யுங்க, இது செஞ்சா உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க அடுத்தடுத்த தலைமுறைகள் வளரும், இதெல்லாம் நீங்க செஞ்சு கத்துக்கங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணி நம்ம தொழில் கத்து கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே மேம், அதாவது இப்போ ஒரு தொழில் அப்படிங்கிறப்போ அதை தொழிலாக மட்டும் பார்க்காம மற்றவங்களுக்கு அது மூலமாக நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தோடு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ இதை தாண்டி இப்போ நிறைய பிஸ்னஸில் நிறைய சவாலை சந்திச்சு இந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டுருக்கீங்க. இதுக்கு பின்னால் நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான தருணங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
எனக்கு மெயின் வந்து என் குடும்பம் ரொம்ப சப்போர்ட்டிவ். ரொம்ப பெ- நான் சொ- சொல்ல வேண்டிய ரொம்ப பெருமையான விஷயம் வந்து என்னுடைய கணவர், என் குழந்தைகள் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட். இன்னைக்கு ஒரு ஆள் இல்லைனாலும் அந்த இடத்துல வந்து எனக்கு கை கொடுத்து என்னை தூக்கி விடுறதுக்கு அவங்க வந்து என்ன எனக்கு ப- பக்கபலமா வந்து பின்னாடி வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ஆள் லீவு, என்னால செய்ய முடியாது, இன்னைக்கு இந்த ஆர்டர் இன்னைக்கு பினிஷிங் பண்ண முடியாதுன்னு சொல்ற இடத்துல வந்து என்னுடைய கணவரும் என் குழந்தைங்க ரெண்டு பேரும், ஏம்மா இதை நீங்க செய்யுங்க, இதுதான் நாங்க உங்களால முடியும், இன்னைக்கே இந்த ஆர்டர் அனுப்பணும், இன்னைக்கு ஐம்பதாயிரம் இல்ல, நூறு இல்ல, ரெண்டாயிரம் இல்ல, இன்னைக்கு இந்த ஆர்டரை முடிச்சு நீங்க அனுப்புங்க, அப்பதான் நமக்கு நல்ல பேரு கிடைக்கும், இதை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பேரு கெட்ட பேர் ஆயிடுமா, நீங்க நல்ல விதமா செய்யுங்கன்னு சொல்லி என்னை உறுது தூண்டுகோலா இருக்கிறது என்னுடைய குடும்பம் மட்டுமே. இப்ப என்னுடைய முழு சப்போ எனக்கு ஃபுல் சப்போர்ட்டும் என்னுடைய கணவர் மட்டுமே. அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
ஸோ இப்போது ஒரு சுய தொழில் முனைவோராக இன்றைக்கி நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. சுய தொழில் அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்களுக்குமே எந்த அளவுக்கு அவசியம்னு சொல்லுவீங்க மேம்?
இன்னைக்கு நம்ம கையில நாலு காசு இல்லைன்னு நம்ம யோசிக்கும் போது திடீர்னு ஒரு ஒரு இடத்துல இருந்து காசு வருதுன்னா நம்ம அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அது மாதிரிதான் இந்த தொழிலும் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்னடா நம்ம கையில காசு இல்லையே, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், இந்த செலவை எப்படி நம்ம ஈடுகட்டுவோம்னு நினைக்கிற நேரத்துல நம்ம என்னைக்கோ போட்ட முதலீடு நம்ம கைக்கு ஒரு நாளைக்கு சப்போர்ட்டா வரும்போது, ஐயோ இன்னைக்கு வந்துருச்சு இன்னும் ஒரு ஆச்சரியமா நம்ம பார்ப்போம். அந்த நேரத்துல நமக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடலாம் அங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும் போது ரொம்ப ச- ம- தன்னை மீறின சந்தோஷங்கள் அந்த இடத்துல நம்ம அனுபவிப்போம். அதுதான் பெரிய கிஃப்ட், நம்ம கடவுள் கொடுத்த கிஃப்ட்.
இப்போ வந்து சுய தொழில் முனைவோர்களுக்கான சில விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஒரு நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து நீங்க ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்னா என்னவா இருக்கும் மேம்?
ஃபர்ஸ்ட் குடும்பம் சப்போர்ட் வேணும். அவங்களுடைய சப்போர்ட் மூலமா ஒரு பெண்கள் வெளியில போகும்போது எந்த பாதிப்பும் அவங்களுக்கு கிடை இருக்காது. பாதிப்பு வந்தாலுமே நம்ம குடும்பம் வந்து பெரிய சப்போர்ட்டா இருக்குதுங்கிற மீண்டு வர்றது தைரியம் நமக்கு இருக்கும். அந்த தைரியத்தை கொடுக்கறது நம்ம குடும்பம் மட்டும். அதனால அதன் மூலமா நம்ம பெண்கள் வெளியில போகும்போது நம்ம வீட்டை பார்த்துக்குவாங்க, குடும்பத்தை பார்த்துக்குவாங்க, நம்ம வெளியில போய் இதை சாதிச்சுட்டு வரலாங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு கொடுத்து நம்மளை வெளியில அனுப்புறாங்கன்னா அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாத்திக்கணும் பெண்கள்.
நிச்சயமா மேம். ஏன்னா வந்து எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் யாரோ ஒரு ஆள் செய்கிற தவறுக்காக நிறைய பெண்களுமே தண்டிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் வீட்டில் கொடுக்குற நம்பிக்கைக்கு நம்ம ஒரு தகுதியான நபராக இருந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய லைஃப்லையும் மற்ற பெண்களுடைய வாழ்க்கையிலையுமே வெற்றியடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்கள், உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்த விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
இது மாதிரி நிறைய தொழில் முனைவோர்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நல்ல உறுதுணையா இருந்து அவங்களுடைய வளர்ச்சியை வெளிக்கொண்டுட்டு வரங்கிறது என்னுடைய வேண்டுகோள். மதுரை எஃப்எம் வந்து நல்லா செய்யறீங்க, நல்ல தொழில் முனைவோர்களை நிறைய பேர்த்த வெளியில கொண்டுட்டு வாங்க. அது நிறைய பேர் தெரியாம இப்ப எனக்கே உங்களை பத்தி எனக்கு தெரியாது, ஒருத்தவங்க சொல்லிதான் நான் உங்களை பார்த்தோம், மெசேஜ் பண்ணோம். அது மாதிரி நிறைய மக்களை வந்து நீங்க வெளியில கொண்டுட்டு வரணும். அதுதான் என்னுடைய பெரிய வேண்டுகோளா உங்கள்கிட்ட வைக்கிறோம்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பெண்களுக்காக நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண லலிதா மேம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.